கோடந்தூர் ஊராட்சி மூலத்துறை பகுதியில் அமராவதி ஆற்றுக்குள் வட்ட கிணறு அமைத்து சட்ட விரோதமாக தண்ணீர் பயன்படுத்தி வந்ததை கண்டறியப்பட்டு ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை இரண்டாவது முறையாக நீர்வளத்துறையினர் இடித்து வருகின்றனர். கரூர் மாவட்டம் க பரமத்தி அருகே கோடந்தூர் ஊராட்சி மூலத்துறை பகுதியில் அமராவதி ஆற்றங்கரை பகுதியில் நீண்ட நாட்களாக ஆக்கிரமிப்புகள் இருந்து வருகின்றது. அரசு அனுமதியின்றி ஆற்றின் மைய பகுதியில் வட்ட கிணறு அமைத்து சிமெண்ட் கட்டிடம் கட்டி ஆக்கிரமிப்பு செய்து கிணற்றின் மூலம் ராட்சச மோட்டார் உதவியுடன் தண்ணீர் எடுத்து விவசாயத்திற்கு பயன்படுத்தி வந்துள்ளனர். இதனை அறிந்த அதே பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் மெய்ஞானமூர்த்தி நீதிமன்றத்தில் அமராவதி ஆற்றுப்பகுதியில் அரசு அனுமதியின்றி வட்ட கிணறு அமைத்து அதன் மூலம் திருட்டுத்தனமாக தண்ணீர் எடுத்து வருவதை அகற்றக் கோரி வழக்கு தொடர்ந்திருந்தார். இதையடுத்து ஆற்று புறம்போக்கு ஆக்கிரமிப்பு பகுதியை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பார்வையிட்டு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. பின்னர் மீதமுள்ள ஆக்கிரமிப்பு இடங்களுக்கு அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பி அகற்றிக்கொள்ள உத்தரவிட்டனர். ஆனால் தற்போது வரை அகற்றாததால் நீர்வளத்துறை உதவி பொறியாளர் ஸ்டாலின் சுப்பையன் தலைமையில் ஒன்பது இடங்களில் ஆற்றில் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் எடுக்க பயன்படுத்திய ராட்சச மோட்டார்கள் மற்றும் பைப் லைன் ஆக்கிரமிப்புகளை ஐந்து ஜேசிபி மற்றும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட காவல்துறை உதவியுடன் அகற்றினர். மேலும் சாலை ஓரமாக இரண்டு கிலோமீட்டர் செல்லும் பைப் லைன்களை நெடுஞ்சாலைத்துறை உதவியுடன் ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
போலாமா? போகலாம். கரூர் மாவட்டம் கா பரமத்தி ஒன்றியம் கோடந்தூர் கிராமத்தில் பஞ்சாயத்து தலைவராக கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இருந்த ரவிச்செல்வம் என்பவர் அரசு அனுமதியின்றி சட்டத்திற்கு புறம்பாக அமராவதி ஆற்றில் வட்ட கிணறு அமைத்தும் மின்சார வயர்களை பயன்படுத்தி மோட்டார்களை பயன்படுத்தி ராட்சத குழாய்கள் மூலம் சட்டவிரோதமாக தண்ணீர் விற்பனை செய்து வந்தது குறித்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆக்கிரமிப்புகள் அனைத்தும் அகற்றப்பட்ட நிலையில் மீண்டும் அந்த ஆக்கிரமிப்புகளை அதே இடத்தில் செய்த காரணத்தினால் இன்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் காவல்துறை உதவியோடு அனைத்து ஆக்கிரமிப்புகளையும் எடுத்து வருகின்றனர்.
மொத்தம் எத்தனை இடங்கள் இருக்கும்?
மொத்தம் வந்துட்டு ஒரு ஒம்பது பத்து இடத்துல ஆக்கிரமிப்பு.
இப்போ குறிப்பிட்டு அவர் மட்டும் பண்ணிக்கிறாரா?
அவர் மட்டும், அவர் கூட சேர்ந்தவங்க ஒரு அஞ்சாறு பேர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்ப எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு இருக்காங்க.
அண்ணா, எத்தனை வருஷமாக இந்த ஆக்கிரமிப்பு இருக்குண்ணா?